அத்தை, நாங்க கிளம்புறோம்.
ஒரு நிமிஷம் இருங்க.
தம்பி, ரோடை பார்த்து கிராஸ் பண்ணு.
இப்போ போக வேணாம், கொஞ்சம் நேரம் கழிச்சு போங்க.
எதுக்குமா வெயிட் பண்ண சொல்கிற?
யாராவது விதவை போயிருப்பாங்க, அதனால நிக்க சொல்றாங்க.
காலம் எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, இன்னும் சகுனம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களேம்மா.
விதவை போனா பார்த்துட்டு போக கூடாதுன்னு சொல்றீங்களே, ஏன்?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாதுடி. பெரியவங்க சொல்லுவாங்க, அதனால சொன்னேன். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு போங்க.
விதவை போகும்போது ஒரு தம்பதிகள் அவங்க முன்னாடி போனாங்கன்னா நம்மளோட வாழ்க்கை இப்படி இல்லையே அப்படின்னு அவங்க ஏங்கிருவாங்கங்கிறதுக்காக தான் அவங்க முன்னாடி போகக்கூடாது.